Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும் 6ஆம் வசனமும். மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள். பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்கிற வாக்கியங்கள் மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. தாவீதை போல நாமும் கடிந்து கொள்ளுதலின் மதிப்பை அறிந்து கொள்வோம். சங்கீதம் 141:5 நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அள்ளத்தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜபம் பண்ணுவேன் என்று இந்த வேதம் பதிவிடுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலதரப்பட்ட மனிதர்களை நாம் பார்த்து கொண்டிருப்போம். சிலர் அவருடைய வாழ்க்கையிலே சிநேகிதன் என்று சொல்லக்கூடிய உயிர் நண்பன், இதை பார்க்கிற பொழுது ரெண்டு காரியங்கள் இங்கே நான் பதிவிட விரும்புகிறேன். ஒன்று, சிநேகிதன் அப்படின்றால் வசனம் சொல்லுகிறபடி இடுக்கணில் உதவ சகோதரன் பிறந்திருக்கிறானாம், சகோதரனிலும் சொந்தமாய் சிநேகிப்பவர்களும் உண்டு என்று ஒரு நபரை குறித்து சொல்லுகிறது. இன்னொரு இடத்திலே சொல்லப்படுகிறது, உலக பிரகாரமாக ஆபத்தில் உதவாத எந்த மனுஷனையும், அதாவது எந்த சிநேகிதனையும் நம்பாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீதிமொழிகளின் புஸ்தகம் 5ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் என்கிற பொழுது தாவீதினுடைய சம்பவங்களை நாம் நினைவு கூற வேண்டும். எப்படி என்று சொன்னால், தாவீது பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த பொழுது அதை மறைக்கும்படியான எத்தனையோ காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் முயற்சித்தான்.
அதற்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசி நாத்தான் மூலியமாக அந்த இடத்துல ஒரு காரியம் நடைபெறுகிறது. ஒரு கதையை, ஒரு சம்பவத்தை சொல்லி அந்த இடத்திலே தாவீதை வைத்து, நீயே அந்த மனுஷன் என்று அவனுக்கு வெளிப்படையான ஒரு கடிந்து கொள்ளுதலை, வெளிப்படையான ஒரு நிகழ்வினை ஏற்படுத்திய நாத்தானை போல, அதை கேட்டு மனம் திரும்பிய தாவீதை போல இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட காரியங்கள் மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால், வேத வசனத்தின்படி தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. சிலர் தங்களுடைய வாழ்விலே தவறுகளையும் தப்பிதங்களையும் செய்து கொண்டே இருப்பார்கள். சிலர் தவறுகளை சுட்டி காண்பித்தால் சுட்டி காண்பிக்கிறவர்களை அவர்கள் வெறுக்கிற ஒரு நிலை, அல்லது தங்களுடைய நிலையை இவர்கள் பகிரங்கப்படுத்துகிறார்கள், வெளிப்படுத்துகிறார்கள், தங்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்று எண்ணிக்கொள்கிறார்கள், அல்லது அவ்விடத்தை விட்டு அவர்கள் கடந்து போகிறார்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அப்படிப்பட்டதான ஒரு கடிந்து கொள்ளுதலை அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டு தங்களுடைய ஜீவிதத்தை மாற்றுகிற பொழுது நிச்சயமாக தேவனுடைய இரக்கத்தையும் இந்த உலகத்தில் வாழ்கிறதான ஒரு ஸ்லாக்கியத்தையும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே அநேக சத்தியங்கள், அநேக போதனைகள் உண்டு. உன்னுடைய தப்பு விதங்கள் எதுவாக இருந்தாலும் அவைகளை தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆம், மன்னிக்கிறவர். அதே சமயத்தில் நாம் தெரியாத காரியங்களை செய்கிற பொழுது அவர் மன்னிக்கிறார். நாம் தெரிந்தும் சில தவறுகளை செய்கிற பொழுது அதிலே அவர் வருத்தப்படுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் தேவனை ஒவ்வொரு முறையும் தவறுகள் தப்பிதங்கள் செய்கிற பொழுது அவரை வருத்தப்படுத்துகிறோம். வருத்தப்படுத்துகிறோம் என்பதை காட்டிலும் அவரை விட்டு நாம் தூரம் போய்கொண்டே இருக்கிறோம். நமக்குள் குற்ற மனசாட்சி, நான் இந்த தப்பிதங்களை செய்துவிட்டேன், தேவன் என்னை மன்னிப்பாரா என்று இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு குற்ற மனசாட்சி நமக்குள் இருந்து கொண்டே தேவனை விட்டு தூரமாய் போக வழிவகுக்கிறது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் சொல்லிக் கொள்கிற ஒரு காரியம், தேவனை நம்முடைய வாழ்விலே மனதார ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அபிஷேகத்தை பெற்று ஞானஸ்நானத்தை பெற்று அவருக்குள் வாழ்கிற பொழுது தெரிந்தும் நாம் தவறுகளை செய்யாமல் இருப்பதே தேவனுக்கு பிரியமான ஒன்று.
அப்படி நாம் மீறி தவறுகளை தப்பிதங்களை செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய நிர்விசாரத்தையும் நாம் தேவனை அவமானப்படுத்துகிற ஒரு நிலையையும் கொண்டு வருகிறோம் என்பது மறுக்க முடியாத ஒரு காரியம். ஆகவே இந்த நாளிலே பிரியமானவர்களே, நம்மை யாராகிலும் கடிந்து கொள்ளுகிற பொழுது, நம்ம யாராகிலும் நம்முடைய காரியங்களை வெளிப்படுத்துகிற பொழுது, கிறிஸ்துவின் நிமித்தம், ஆமாண்டவரே நான் அப்படி இருக்கிறேன், என் வாழ்வை நான் மாற்றிக்கொள்ள எனக்கு இந்த காரியங்களை இப்படிப்பட்ட நபர்கள் மூலியமாக உணர்த்துகிறதற்காய் நன்றி அப்படின்னு தாவீது அவன் 51ஆம் சங்கீதத்தில் வேண்டுதலை செய்தது போல, ஆண்டவரே நான் நீசன், நான் என்னுடைய பாவங்களை தப்பிதங்களை உம்முடைய சமூகத்துல நான் வைக்கிறேன், என்னுடைய தப்பிதங்களை நிமித்தம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை என்னிடத்திலிருந்து நீர் எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்துகிறான், மனம் வருந்துகிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் நிச்சயமாக அடைய வேண்டும். ஆகவே இந்த நாளிலே மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. அதுபோல சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்ரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். நம்முடைய சிநேகிதனோ அல்லது நாம் நேசிக்கிறவர்களோ நம்மை பார்த்து நம்முடைய காரியங்களை அவர்கள் பேசுகிற பொழுது நாம் வருந்தி தேவனண்டை திரும்ப வேண்டும். அவர்களை குறித்ததான கசப்புகளோ, அவர்களை குறித்ததான வைராக்கியங்களோ, அவர்களை குறித்ததான எந்த ஒரு எண்ணங்களோ நமக்கு தோன்றவே கூடாது. கர்த்தருக்கு நாம் பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை எல்லா இக்கட்டுகளிலிருந்து அவர் விடுவித்து நம்மை காப்பாராக. God bless you.